Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து இப்போ என்னோட ஸ்க்ரீனை பாருங்கள். இதில் வந்து இந்த ஒரு ஆப் இருக்கு பாருங்கள், இந்த கிளாக் ஆப். இந்த கிளாக் ஆப் நீங்கள் பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்க, என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய நார்மல் கிளாக்னு தானே நீங்கள் நினைப்பீங்க. பட் அதாங்க கிடையாது. இது கிளாக் ஆப் மட்டும் இல்லைங்க. இந்த ஆப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான விஷயங்களை பண்ண முடியும். நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், நம்ம நம்ம சேஃப்டியாக வச்சிருக்கக்கூடிய, ப்ரைவேட்டாக வச்சிருக்கக்கூடிய எந்த ஒரு டேட்டா ஃபைல்ஸை வேணும்னாலும் இதில் வந்து நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிட முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆப்ஸை வந்து லாக் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இருந்துட்டு நீங்கள் ப்ரைவேட்டாக ப்ரௌசர் வந்து யூஸ் பண்ணிக்கிட முடியும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்நெட் ப்ரௌசிங் வந்து யாருக்குமே தெரியா தெரியாத அளவுக்கு பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, அதில் ஹிஸ்ட்ரி எதுவுமே வந்து சேவ் ஆகாது. நம்ம எந்த வெப்சைட் வேணாலும் நம்ம ஈஸியாக வந்து யூஸ் பண்ணி நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ஆப் மூலமாக நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அண்ட் இந்த ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதும் இந்த வீடியோ எண்ட்லேருந்து நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் வந்து இந்த ஆப் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது ஜஸ்ட் நீ உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களோட டைம், இப்போ ப்ரெசென்ட் டைம் என்ன இருக்கோ அந்த டைமில் தான் இந்த கிளாக் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். யாராவது உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாலும் நார்மல் கிளாக் தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இதுக்குள்ளே இந்த ட்ரிக் எப்படி நம்ம செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கிளாக்கோட சென்டர் பட்டன் இருக்கும் பாருங்கள், சென்டரில் இந்த ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள். இதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இது அப்படியே வந்து ரீசெட் ஆகி இப்படி இந்த டுவெல் ஓ கிளாக்கில் நின்றுடும். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே டிஃபால்ட்டாக பத்து பத்து அப்படிங்கிறதுல தான் இந்த பாஸ்வேர்டு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து உள்ளே போய்ட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பத்து பத்து இப்படி வச்சுட்டு சென்டரில் இருக்கக்கூடிய பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப் வந்து உள்ளே வந்து இன்டீரியராக ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி ஓப்பன் ஆன உடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் இருக்கும். Photos, Videos, அதர் ஃபைல்ஸ் இப்படி இருக்கும். இதில் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் பர்சனல் ஃபோட்டோஸை வந்து நீங்கள் வந்து ஹைடு பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிட்டேன். இதில் கீழே இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிவிட்டு இம்போர்ட் Photos, Videos, ஃபைல்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ நான் வந்து இம்போர்ட் Photos கொடுக்குறேன் எக்ஸாம்பிளுக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டு இதில் இந்த இருக்கும் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோஸை வந்து நான் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி மூவ் டு வாலெட் அப்படின்னு கீழே இருக்கு பாருங்கள், இதை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கொடுத்தோடனே இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா one file successfully added to wallet அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ ஓகே கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேக் வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸில் வந்து இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இருக்குது. இப்போ நம்ம கேலரியில் போய் பார்த்தோம்னா இந்த Photos அங்கே கண்டிப்பாக இருக்காது. ஸோ இங்கே வந்துடும். அதே மாதிரி மறுபடியும் இந்த ஃபோட்டோ வந்து அன்ஹைடு பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் இதை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரீஸ்டோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரீஸ்டோர் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்படி கொடுத்து ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட இந்த ஃபோட்டோ வந்து மறுபடியும் அன்ஹைட் ஆகி உங்களோட கேலரிக்கே போயிடும். இந்த மாதிரி photos, videos and other files இதில் வந்து நீங்கள் உங்களோட ஃபைல்ஸை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஹைட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு அடுத்து வேறு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த செட்டிங்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த பாஸ்வேர்டை ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பாஸ்வேர்டு வந்து டிஃபால்ட்டாக பத்து பத்தில் இருக்கும். நம்ம அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஏன் ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் க்ளோஸ் பண்ண உடனே இந்த ஆப்பில் வந்து பத்து பத்து அப்படிங்கிறது வந்து அதில் டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ அந்த ஆப் ஓப்பன் பண்ண உடனே இந்த பாஸ்வேர்டை மட்டும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ சேஞ்ச் பாஸ்வேர்டில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு டைமை வந்து நீங்கள் பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பதினொன்று பதினொன்று அரை வைக்கிறேன், பதினொன்று முப்பது வைக்கிறேன். இந்த பதினொன்று முப்பது தான் என்னோடய பாஸ்வேர்டாக இருக்கும். சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிடலாம். மறுபடியும் கேட்கும். இப்போ நான் மறுபடியும் பதினொன்று முப்பது அப்படிங்கிறத வைக்கிறேன். இப்போ நமக்கு மறுபடியும் இப்போ சென்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நீ பதினொன்று முப்பதுன்னு கொடுத்தா தான் இந்த பா இந்த ஆப் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக் பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். இந்த ஃபேக் பாஸ்வேர்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், fake password create pay ஃபே ஃபேக் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா சும்மா டம்மியாக ஒரு பாஸ்வேர்டு நீங்கள் இதில் செட் பண்ணி வைக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா பத்து முப்பது அப்படின்னு வைக்கிறேன். வச்சுட்டு சென்டர் பட்டனை கிளிக் பண்ணலாம். இப்போ மறுபடியும் கேட்கும். மறுபடியும் பத்து முப்பது வைக்கிறேன். பத்து முப்பது வச்சுட்டு இப்போ மறுபடியும் சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிட்டேன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பாஸ்வேர்டு ஃபேக் பாஸ்வேர்டு வந்து எனபிள் ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து யாராவது டவுட் பட்டு இந்த நீ வந்து இதுக்குள்ளே ஏதோ நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஃபேக் பாஸ்வேர்டு கொடுத்துருந்தோம் தெரியுமா, அதை நம்ம கொடுத்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ செ என்று சென்டரில் இருக்கக்கூடிய இந்த பட்டனை நான் கிளிக் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் ஃபேக் பாஸ்வேர்டை நான் கொடுக்குறேன் பாருங்கள். பத்து முப்பது நான் ஃபேஸ் ஃபேக் பாஸ்வேர்டு கொடுத்துருந்தேன். இந்த பத்து முப்பதை கொடுத்து மறுபடியும் என்டர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உள்ள அந்த பிக்சர் எதுவுமே வரல. சும்மா இந்த ஆப் வந்து டம்மியாக தான் ஓப்பன் ஆகுமே தவிர உள்ளே இருக்கக்கூடிய எந்த டீட்டெயிலுமே நமக்கு தெரியாது. நமக்கு தெரியணும்னா நம்ம பேக்கில் வந்துட்டு அந்த ரியல் பாஸ்வேர்டு பதினொன்று முப்பதுன்னு நம்ம கொடுத்தா அந்த ரியல் பாஸ்வேர்டை கொடுத்தா தான் நமக்கு ஓப்பன் ஆகும். பதினொன்று முப்பது அப்படிங்கிறத கொடுத்து சென்டர் கொடுத்தா நமக்கு அந்த ரியல் பாஸ்வேர்டில் நம்ம ரியல் ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இது எதுக்குன்னா, யாராவது நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இதில் நீ வந்து ஆப்பில் இந்த ஆப்பில் ஏதோ நீங்கள் மறைச்சி வச்சிருக்க இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அந்த ஃபேக் பாஸ்வேர்டை கொடுத்து ஓப்பன் பண்ணிட்டோன்னா இங்கே இந்த ஆப்புக்குள்ளே எதுவுமே இருக்காது. இப்போ எதுவுமே இல்லை, நான் ஒன்றுமே இதில் யூஸ் பண்ணலை, இது சும்மா தான் டம்மியாக தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம சொல்லிக்கிட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் வந்து ஆப் லாக் அப்படின்னு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஆப் லாக் அப்படின்ட்டு இருக்குது. இந்த சென்டர் பட்டன் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆப்ஸ் வரும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்ஸ் வரும். ஸோ ஆட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அது நான் வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய ஐகார்ட்டில் ஐகார்ட்டில் கொடுத்துருக்கேன். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்து உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு சில செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப் எந்த இந்த ஆப்பில் மட்டும் இல்லை, எந்த ஆப் யூஸ் பண்ணாலுமே அதில் வந்து ஆட்ஸ் வராமல் இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆன உடனே இதில் வந்து எல்லா ஆப்ஸுமே இங்கே வந்திருக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அப் அப்படிங்கிறத வந்து லாக் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இப்படி கொடுத்த உடனே சம் பெர்மிஷன்ஸ் கேட்கும். ஒரு சில பெர்மிஷன்ஸ் கேட்டுச்சுன்னா அது ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட செட்டிங்ஸில் போகும். செட்டிங்ஸில் இந்த கிளாக் அப்படிங்கிற ஆப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அலோ அப்படிங்கிறத ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நான் வந்து வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் லாக்கு கொடுத்துட்டேன். இப்போ நம்ம பேக் வந்துடலாம். இப்போ இந்த வாட்ஸ்அப்பை நம்ம சும்மா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி லாக்கு கேட்குது. இப்போ இதுக்கு அந்த லாக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆப்பில் வந்து பதினொன்று முப்பது அப்படின்னு கொடுத்துருந்தோம் தெரியுமா? அந்த பதினொன்று முப்பது அப்படிங்கிறதான் இந்த பாஸ்வேர்டு. இப்போ பதினொன்று முப்பது இப்படி கொடுத்தா இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஆப் லாக் கோடு வந்து எது அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நீங்கள் அங்கே என்ன கோடு கொடுக்குறீங்களோ அதுதான் இங்கே உள்ள பாஸ்வேர்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஆப்பை மறுபடியும் ஓப்பன் பண்ணலாம். பதினொன்று முப்பது அப்படிங்கிறது கொடுத்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த Private Browser அப்படின்னு கீழே இருக்கும் பாருங்கள். இந்த Private Browser ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த Private Browser நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னே இதில் வந்து கூகுள், பிங், ஃபேஸ்புக் இப்படி வரிசையாக இருக்குது. இதில் வந்து நான் நான் பர்சனலாக நான் யூஸ் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா டக் டக் கோ அப்படின்ட்டு இதாக இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த லாஸ்ட் இருக்குது பாருங்கள், டக் டக் கோ, இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட்டு வெப்சைட் வந்து சாரி ப்ரைவேட் இன்டர்நெட் ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு டீட்டெயிலுமே எங்கேயுமே வந்து யாருமே பார்க்க முடியாது. இதில் நம்ம ஒன் டைம் சர்ச் பண்ணுறோன்னா அந்த ஹிஸ்ட்ரியுமே எங்கேயுமே சேவ் ஆகாது. ஜஸ்ட் ஒன் டைம் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னா அவ்வளோதான். யார் மறுபடியும் ஓப்பன் பண்ணால் கூட நம்ம யூஸ் பண்ண டேட்டாஸ் எதுவுமே இங்கே பார்க்க முடியாது. ஒன் டைம் நீங்கள் ஏதாவது நீங்கள் பார்க்கணும், ஏதாவது உங்களோட பர்சனலாக நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணணும்னா இந்த ப்ரௌசிங்கில் ப்ரௌசரில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட முடியும். சும்மா ஏதாவது நீங்கள் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மூ இந்த மாதிரி ஒரு மூணு ஆப்ஷன் நம்ம இப்போ பார்த்துட்டு இப்போ பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறமா இப்போ பேக் வரும்போது இந்த ப்ரௌசரோட பேக் வரும்போதே இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணி எக்ஸிட் கொடுத்துருங்க. ஏன்னா இன்கேஸ் ஏதாவது அங்கே ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ண வெப்சைட்டோட லிங்க் ஏதாவது சேவ் ஆயிருந்துச்சுன்னா கூட நீங்கள் இது கொடுத்துட்டீங்கன்னா கிளியர் ஆகிடும். ஸோ எக்ஸிட் வந்துடலாம். இப்போ வந்து செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணலாம். இந்த செட்டிங்ஸில் இன்னும் ஒரு சில ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அந்த ஃபியூச்சர்ஸ் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இப்போ டெம்பரரி டிசபிள் ஆப் லாக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். டெம்பரரி டிசபிள் ஆப் லாக் அப்படின்ட்டு இருக்குது. இது வந்து எனபிள் ஆப் லாக் அப்படிங்கிறதுலேயே இருக்கட்டும். ஸோ இதில் வந்து நம்ம எந்த சேஞ்சஸுமே பண்ண வேண்டாம். அடுத்து ரீலாக் ஆப்ஷன் இருக்கக்கூடியது இமிடியேட்லி வச்சுருங்க. இமிடியேட்லி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஆப் வந்து எப்போவுமே அது லாக்லேயே தான் இருக்கும். நீங்கள் லாக்கை வந்து அன்லாக் பண்ணிவிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி வெளியே வந்துட்டிங்கன்னா மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லாக் ஆகிடும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் தான். அடுத்து இந்த கஸ்டமைஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு பாருங்க கீழே. இந்த கஸ்டமைஸ் ஆப்ஷன்லையும் ஹைட் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வந்து ஓகே கொடுத்து வச்சுக்கோங்க. Remove import files from from public gallery after import to clock vault. இது என்ன அப்படின்னா இதை வந்து ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோனில் நீங்கள் அந்த கேலரியில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை வந்து நீங்கள் இங்கே ஹைடு பண்ணிட்டீங்க அப்படின்னா கேலரியில் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும். ஸோ இங்கே வந்து இந்த ஃபோ இந்த பிக்சர் வந்து இந்த வாலெட்டில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதான் இந்த ஆப்ஷன். அடுத்து சேஞ்ச் ஆப் ஐக்கான் அப்படிங்கிறது இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த சேஞ்ச் ஆப் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த கால்குலேட்டர் ஆப்பை வைக்கலாம், இல்லை வெதர், மியூசிக், வைரஸ் இந்த மாதிரி அந்த ஐக்கான்ஸ் இருக்குது. ஸோ எந்த எந்த ஐக்கான் வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கிட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பை வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி ப்ளே இல்லாமல் டைப் பண்ணுங்கள். Clock vault hide photo videos அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ப்ளே இல்லாமல் டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐக்கான் வந்து இதில் வந்துடும். கிளாக் வாலெட் வந்து ஆப் வந்து அந்த கிளாக்கோட ஃபோட்டோவோட வந்துடும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிடும். இந்த ஆப் கண்டிப்பாக உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் புதிய தகவலாக இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.